இப்போ உங்களுக்கு இயேசுனுடைய அருள் கிடைச்ச ஒரு பெண்ணை பற்றி கதையை சொல்கிறேன். அப்புறம் இயேசு வந்து ஒரு அவங்க அப்பா தச்சு தொழில் செஞ்சால் கூட வளர்ந்து பெரிய ஆளானோன்னா அவர் வந்து இறைவனால் அனுப்பப்பட்டவருங்கிறதுனால அவர் எல்லா மக்களுக்கும் உபதேசம் செய்கிறதும் ஜபிக்கிறதும் அவங்களுக்கு அற்புதங்கள் காமிக்கிறதுமா அப்படி ஊர் ஊராக போகிறாரு. அவர் பின்னால் பணக்காரங்க, ஏழைங்க, சின்ன வயசுங்க, பெரியவங்க, நோயிட்டவங்க எல்லாம் கூட்டம் கூட்டமாக போகிறாங்க. அவர் ஒரு இடத்துலையும் உபதேசம் பண்ணுறாரு. அதான் எப்படி மக்கள் நடந்துக்கணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அன்பு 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 ஒளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அன்பு ஒளியை பற்றி எல்லாருக்கும் சொல்லிட்டு போகும்போது ஒரு இடத்துல ரொம்ப கூட்டமாக இருக்குது. அந்த ஊரில் ஒரு பெண் இருக்கிறாள். அவளுக்கு 10-12 வருஷமாக உதிரப்போக்கு, அதாவது பீரியட் ரத்தப்போக்கு அதிகமாக இருந்தனால எவ்வளவோ வைத்தியம் பண்ணுறாங்க, எவ்வளோ டாக்டர்கிட்ட போயிருக்கா, தன் கையில் உள்ள பணமெல்லாம் செலவழிச்சும் கூட அவளுக்கு சரியாக மாட்டேங்குது. அப்போ அவள் நினைக்கிறா, இந்த நம்ம ஒரு நாள் நம்ம இயேசு வராது ஜபிக்கிறாருன்னு சொல்கிறாங்களே, உபதேசம் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்களே, நம்ம அவரே பார்த்தோம்னா அவர் நம்மளை ஆசீர்வதிச்சா நமக்கு நல்லா போயிடும்ல அப்படின்னு நினச்சிட்டு அவருடைய கூட்டத்துக்கு போகிறா. அங்கே என்னன்னா கூட்டம் ரொம்ப கூட்டமாக இருக்குது. அவர் பக்கத்தில் போக முடியல, நெருங்க முடியல. ஆனாலும் என்னை எப்படியாவது நம்ம வந்து அவர் நம்மளை பார்க்காட்டி கூட பரவாயில்ல, அவரை போய் நம்ம மெல்ல அவருடைய அங்கியை மேலே போட்டிருப்பாங்களே, அங்கி போட்டிருப்பாங்களே, அந்த காலத்துல பெரிய நீள அங்கி தான் போட்டிருப்பாங்க. அந்த அங்கியை தொட்டால் கூட நமக்கு அந்த அவருடைய ஆசை நமக்கு கிடச்சி போயிடும், நம்ம நல்லா ஆயிடுவோங்கிற நம்பிக்கையோட அந்த பின்னாலே போகிறா. கொஞ்ச நேரம் அப்படியே போக போக கொஞ்ச நேரம் ஆனோன்னா அவர் பக்கத்தில் போய் மெல்ல அந்த அங்கேயே தொட்டுறா. தொட்டுறோன்னா அது அவர் அந்த அவ்வளோ கூட்டத்துலேயும் அந்த நெருக்கடியிலையும் இயேசுக்கு அது உணர்றாரு. அவர் யாரோ தன்னுடைய அங்கேயே பிடிச்சாங்கிறத வந்து யார் என்னை பிடிச்சது, யார் என்னோட அங்கேயே தொட்டது திரும்பி பார்க்குறாரு. மக்கள்லாம் சொல்கிறாங்க, இவ்வளோ கூட்டத்தில் யார் பிடிச்சாங்க எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறப்போ உடனே இல்லை, என்னை யாரோ தொட்டாங்க அவன் சொல்லி அவர் தன்னோட ஒரு அந்த அற்புதம் இருக்கிறத உணர்ந்து அந்த அற்புதம் அவளுக்கு அனுப்பப்படுற மாதிரி மனசில் உணர்ந்துக்கிட்டு அவர் யார் இந்த இருப்பா உடனே அவள் வந்து மெல்ல அந்த கூட்டத்தில் அப்படியே பார்க்கக்குள்ள அவருக்கு வந்து அவர் காலை வந்து கும்பிடுறான். உடனே மகளே தைரியமாறு, உன்னுடைய நம்பிக்கை என்னை பார்த்தாலே நல்லாயிடும்னு நினச்சில்ல, அந்த நம்பிக்கை உனக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், நீ நோய் இல்லாமல் இருப்ப, நலமோடு இரு, நலமோடு நான் வாழமான்னு சொல்லிட்டு அப்புறம் அதுக்கு திருப்பி கூட்டங்கள் வந்து கூட்டிடும். அவர் அடுத்த விட்டு அடுத்த இடத்துக்கு போவார். அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் சில அற்புதங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிறதால இது ஒரு அற்புதம் வந்து செஞ்சது தான் இதை உங்களுக்கு சின்னதாக சொல்கிறேன்.